ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜோதிட பதிவு ஒன்றுங்க. இது வந்து ஜோதிடம் பயிலும் மாணவர்களுக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்குங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜோதிடராக இருந்தீங்கன்னா உங்களிடம் ஜோதிட பக்கம் வந்திருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வந்து நீங்கள் கேட்ச் பண்ணணும் இல்லையா, அதான் அவங்களுக்கு வந்து அட்ராக்டிவாக பதில் சொல்லணும் இல்லையா, அதுக்கு 4 டிப்ஸுங்க. ஒருத்தர் வந்து ஜாதகம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் வந்து இந்த விஷயமெல்லாம் நீங்கள் போய் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ரொம்ப ப்ளீஸிங்காக இருக்கும். என்னென்னா, அவருடைய ஜென்ம ராசிக்கு கோச்சாரக்கு இது எங்கே இருக்குன்னு பாருங்கள். அப்போ அதில் தான் வந்து தடை இருக்கும், சரிங்களா? நூல் பிடித்தாற் போல் பிரச்சனையை கண்டுபிடித்து நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தங்கு தடையின்றி அந்த ஜாதகர் வந்து உங்களுக்கு உங்களை பிடிச்சிடுங்க. அவர் வந்து பேச ஆரம்பிச்சிடுவார். எல்லாருமே வந்து தசாபுத்தி கணக்கிட்டுட்டு அந்த தசாபுத்தி நாதன் வந்து நின்ற நட்சத்திரநாதனின் பாவங்கள் வந்து எதுவோ அதுதான் வந்து இயங்கும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் நடப்பு புத்திநாதனை விட்டுடுங்க, விட்டுட்டு அதுக்கு முந்தைய புத்திநாதன் என்ற நட்சத்திரநாதன் இருப்பார் இல்லையா, அவர் வந்து இயங்கிய பாவங்களை ஆராய்ந்துனா கடந்த காலத்தில் என்னென்ன ஜாதகருக்கு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், அப்படி இப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா அந்த ஜாதகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுங்க. அடுத்ததாக ஒரு பாயிண்ட் என்னன்னா, செவ்வாய்னால் வந்து எப்பயுமே கோபம் உண்டாகும், இதெல்லாம் பாதிப்பு உண்டாகும் அப்படின்னு தெரியும் இல்லைங்களா? அந்த செவ்வாய் வந்து எந்த பாவத்தில் வந்து நிற்கிறதோ அந்த பாவக உறவுகளால் வந்து உங்களுக்கு தொல்லை தொந்தரவு உண்டாகும், நீங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கோம் உண்டாகும் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஜாதகர் ஆமாங்க எனக்கு அப்படி தாங்க இருக்குது, அவங்களால எப்பவுமே தொந்தரவு தானுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ரொம்ப பிடிச்சி போய் உங்கள்கிட்ட சரண்டர் ஆகிடுவாருங்க. எல்லாத்தையும் விடுங்க, அவங்க வந்த ஹோரை இருக்கும் இல்லையா, அதை வச்சுட்டு ஒரு பிரசன்னம் போட்டுக்கோங்க பாருங்கள். பிரசன்னம் போட்டுட்டிங்கன்னா அந்த ஹோரநாதன் வந்து ஜாதகருக்கு வந்து இப்போ வந்து சுவராக வந்தாருன்னா அவங்க கேட்டு வந்த காரியம் வந்து விரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அசுபராக வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போ நெகட்டிவாக நடக்கும், பாசிபிலிட்டி கம்மி அப்படின்னு சொல்லிடலாங்க. இதெல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து எல்லாமே வந்து உச்சத்தில் இருக்குது, இதில் இருக்குது, அப்படி இப்படின்லாம் நம்ம வந்து செஞ்சிட்ருக்கணும். இது இவர் குரு பார்க்குறாரு, அது பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத விட இது எவ்வளவோ நல்லதுங்க.
அதே போலங்க எந்த ஜோதிடக்காரரும் வந்து 3, 6, 8, 12 அந்த பாவங்களை வந்து பாவகாதிபதியும் பற்றி திரும்ப திரும்ப பேசவே கூடாது. அதை பற்றியே பேசிட்டு சிந்தனை செஞ்சிட்டே இருந்தோன்னா அவங்களுக்கு வந்து ஜாதகரின் உண்மை மட்டும் பட்டும் படாமலும் தான் சொல்லணும், சரிங்களா? அதுதான் ஜோதிட தர்மமும் கூட, சரிங்களா? கிரகங்களையும் கிரகம் நிற்கிற பாவங்களையும் எந்த அளவுக்கு உயர்த்தி வாழ்த்தி பேசுகிறோமோ அந்த அளவுக்கு அவர்கள் வந்து நம்ம வாக்கில் வந்து அமர்ந்து பேச துவங்குவாங்கங்க, சரிங்களா? விதியை வந்து மதியால் வெல்லலாம் தான் பழமொழி, சரிங்களா? பக்தியால் வெல்லலாம்னு கூறணுங்க. எனக்கு தெரிஞ்ச வகையில் டிப்ஸு சொல்லிக்கோங்க. இதெல்லாம் பயன்படுத்திட்டு நீங்கள் படிப்படியாக வந்து கணிச்சு நீங்கள் சொல்ல சொல்ல வந்து உங்களுக்கு வந்து ஜோதிடத்தில் புலமை வந்து அதிகமாகுங்க. புலமையாக இருக்கவங்க கரெக்டுங்க. புதிதாக வந்திருக்கவங்களுக்கு நல்ல நல்ல இப்போ இதெல்லாம் கிடைக்கும், அனுபவம் கிடைக்கும், சரிங்களா? எல்லோரும் வாழ்ந்து வரணுங்க.